ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலா வச்சு சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். எந்த ஸ்பூனில் மசாலா எடுக்கிறீங்களோ அதே ஸ்பூனில் எல்லா மசாலாவும் அளந்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகிடும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. ஏற்கனவே மல்லி கலர் லைட்டா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற சீரகமும் சோம்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்குன்னு கருகக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். இப்போ 4 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. லைட்டா ஹீட் ஆனா போதும், இல்லைன்னா கருகிடும். அதிகம் ஹை ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணாதீங்க, லோ ஃப்ளேம்லயே வச்சு நல்லா வறுத்துடுங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இரும்பு கடாய் வச்சு தான் பண்றேன். உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன். எப்பவுமே இரும்பு கடாய் வச்சு பண்ணும்போது ஸ்டவ் ஆன் பண்றதுக்கு முன்னாடி ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த டஸ்ட் பட்டு காத்துல துருக்கரை வந்த மாதிரி இருக்கும். அதனால எப்பவுமே நீங்க பிஃபோர் ஸ்டவ் ஆன் பண்றதுக்கு முன்னாடி ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. சரி வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 4 வரமிளகாவை உள்ள இருக்க விதையெல்லாம் நீக்கி சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது அதோட சுவை அதிகமாவே இருக்கும். அதனால இந்த மாதிரி சிக்கன் வறுவலுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. இப்ப நல்லா வதங்கி வந்திருக்கு. 1 ஸ்பூன் இஞ்சி, 1 ஸ்பூன் பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. நான் பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஃப்ரெஷ்ஷா தான் அரைச்சி வச்சிருக்கேன். நீங்க பிஃபோரா செஞ்சு வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் ஃப்ரெஷ்ஷா போடுறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அதனால எப்பவுமே நான்வெஜ் செய்யும் போது ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்டாவே சேர்த்துக்கோங்க. 4 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வதங்கணும். அதனால தட்டு போட்டு மூடி வச்சு குக் பண்ணுங்க. நம்ம வறுத்து வச்சிருக்க மசாலாவை நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு போல் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, அந்த மாதிரி பவுட்ரு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கியிருக்கு. லைட்டாக தண்ணி சேர்த்து தட்டு போட்டு மூடி 10 நிமிஷம் குக் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா குக் பண்ணி வந்திருக்கு. இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணும் வெங்காயம் தக்காளி. நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி எடுங்க. நல்லா கிளறி விடுங்க. மசாலாவும் சிக்கனும் ஒன்று சேரணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி 10 நிமிஷம் குக் பண்ணி எடுங்க. பாருங்க, 50% குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியா வீட்லயே அரைச்ச கரம் மசாலா, இது நான் வீட்லயே ப்ரிப்பேர் பண்ண மசாலா, அதை 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மசாலாவும் சிக்கனும் நல்லா கலக்கணும். 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா பெரட்டி எடுத்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கல. பாருங்க, தண்ணி எவ்வளவு இருக்கு பாருங்க. சிக்கன்ல இருக்க தண்ணியே போதும். கடைசியா நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு 2 ஸ்பூன் மசாலா போதும். ஏன்னா கொஞ்சம் நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம் காரத்துக்கு, அதனால 2 ஸ்பூன் மிளகாத்தூளே போதும். சேர்த்துட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் குக் பண்ணிடுங்க. பாருங்க, எண்ணெய் தனியா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. 10 நிமிஷம் குக் பண்ணாலே போதும். தண்ணி சேர்க்காதனால நல்லா ட்ரையா நமக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றீங்கன்னா லைட்டா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சப்பாத்தி, தோசை, நான், பரோட்டா இல்ல சாதத்து கூட வச்சு சாப்பிட கூட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க.